Hi friends, welcome to RSA Nature. நான் உங்கள் சகோதரி சசிராஜன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். எங்கள் மாடி தோட்டத்தில் இருக்கிற லாங் மல்பெரிஸ் பிளான்ட்டை தான் பார்க்க போகிறீங்க. இந்த பிளான்ட் பாருங்கள், நல்லா இது வந்து நல்லா லாங்காகவே வரும். அந்த மல்பெரி இன்னும் நல்ல உரம் கொடுத்தீங்கன்னா இதை விட லாங்காகவே காய்க்கும். இது வந்து இதோட நேம் பாகிஸ்தான் மல்பெரி. ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. பாருங்கள், இது வந்து பழுத்தது. பழுத்த உடனே இந்த கலரில் வரும் பார்த்தீங்களா? இது வந்து பச்சையாக இருக்குது பாருங்கள். இது வந்து கொஞ்சம் காய், பக்கத்தில் இருக்கிறது கொஞ்சம் பாதி பழுத்தது. நல்லா பழுத்துருச்சுன்னா கலர் இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும், நம்ம காமிச்ச மாதிரி. பாருங்கள், இது ஒரு சின்ன செடி தான். நான் வந்து ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் தான் வச்சுருக்கேன். ரொம்ப அழகாக காய்ச்சிருக்குங்க. இது ஆக்சுவலி நான் வந்து கேபிஎஸ் நர்சரியில் தான் நான் வாங்கினேன். ஆனால் நல்லாவே வளர்ந்துருக்கு, நல்லாவே ஈல்டு கொடுக்குது. நிறைய தடவை நாங்கள் வந்து இதில் காய்கள் பறிச்சிட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக காய்ச்சிருக்குன்னு. இது வந்து ரொம்ப கவனிப்பும் இல்லைங்க, ரொம்ப அதிக கவனிப்பு கொடுக்க தேவையில்லை. பூச்சி தொந்தரவுகள்னு இந்த செடியில் இது வரைக்கும் எனக்கு வந்ததில்லைங்க. பாருங்கள், சின்ன பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக பிடிக்கும். இது பறித்து சாப்பிடுவாங்க. இதோட டேஸ்ட்டு உண்மையாகவே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு ஒரு நல்ல அழகான ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டு இருக்கும். பாருங்கள், நல்லா பழுத்தெல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம பறிக்காமல் விட்டுட்டோம்னு நினச்சிக்கோங்களேன், நல்லா பழுத்துருச்சுன்னா அதாவே கீழே விழுந்துடும். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம பறிச்சுக்கிட்டா நல்லது. செடி மொத்தம் இவ்வளோதாங்க, ஒரு பெயிண்ட் பக்கெட்டில் தான் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? பாருங்கள், கீழே கூட எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு. இந்த ரகம் வந்து நல்லாவே காய்க்குதுங்க, நிறையவே காய்க்குது, காய்கள் நிறைய கொடுக்குது. நம்ம வந்து அந்த பிஞ்சு பிடிக்கிற நேரத்தில் காய்கள் அந்த செடிக்கு வந்து கொஞ்சம் நல்ல மண்புழு உரம் இல்லை காய்ந்த சாண உரம் இந்த மாதிரி உரங்கள் கொடுக்கும்போது பாருங்கள் எப்படி காய்ச்சிருக்குன்னு. கொஞ்சம் லாங்காகவும் இருக்குல்ல பாருங்கள். ரொம்ப அருமையான டேஸ்ட்டு உள்ள செடி இது. இது வந்து நிறைய பேர் சொல்கிறீங்க, எனக்கு காயே வரல மல்பெரி பிளான்ட்டில், இலைகள் செடி மட்டும்தான் வந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலி இந்த செடி வந்து எப்படின்னாங்க, இப்போ இந்த காய்ச்சிருச்சு இல்லையா, அந்த காய்ச்சிட்டு இது பழுத்து நம்ம எல்லாம் பறிச்சிட்டோம்னு நினச்சிக்கோங்களேன். அதுக்கப்புறம் செடியில் வந்து காய்கள் இருக்காதுல்ல, அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும்னா இலைகள் அத்தனையும் கட் பண்ணி விட்டுறணுங்க. அந்த அதில் ஏற்கனவே இருக்கிற இலைகள் அத்தனையுமே நீங்கள் கிள்ளி எடுத்துடணும். கிள்ளி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டில் இருந்து துளிர் வரும். துளிர் வரும்போது மறுபடியும் மல்பெரிஸ் வந்து காய்கள் வந்துடும். இங்கே பாருங்கள், இதுதான் இதோட இது. இந்த நுனிகளை கிளைகளெல்லாம் கட் பண்ணி விட்டுறணும். ப்ரூனிங்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ப்ரூனிங் மட்டும் பண்ணால் போதாது. அதில் ஆல்ரெடி இருக்கிற இலைகள் எல்லாமே வந்து கட் பண்ணி நீங்கள் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இந்த செடி ரொம்ப அருமையாக காய்க்குங்க. இதுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து இது சீசன்லாம் கிடையாதுங்க. காய்ச்சி முடிச்சிருச்சா நீங்கள் இலையெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த கிளையை கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அடுத்து திருப்பி காய்க்க ஆரம்பிச்சிடும். திருப்பி அதேமாதிரி காய்கள் எல்லாம் பறித்து முடிச்சதும் திருப்பி நீங்கள் வந்து இலைகள் அந்த கிளைகளெல்லாம் கொஞ்சம் ப்ரூனிங் பண்ணி விட்டிங்கன்னா திருப்பியும் காய்க்க ஆரம்பிச்சிடும். இதுதான் இதோட இந்த செடியோட தன்மை. நம்ம வந்து சீசனுக்கு தான் காய்க்கும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது. நீங்கள் இலைகள் வந்து கட் பண்ணி விடலைன்னா செடி வந்து காய்க்காது, மோஸ்ட்லி அப்படியே இருக்கும். இலைகள் மட்டும் வந்துக்கிட்டு அப்படி இருக்கும், காய்கள் உங்களுக்கு அதிகமாக தராது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் செடியில் கட்டாயம் நல்லா காய்க்குங்க. இதெல்லாம் வந்து பழங்கள் பாருங்கள், இதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடிய பழங்கள். இதை அப்படியே பறித்து நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்றலாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மல்பெரிஸை பொறுத்த வரைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இது இருக்குங்க. கொஞ்சம் சின்ன சைஸு, ரொம்ப குட்டி மல்பெரி, அப்புறம் இதை விட இன்னும் லாங்காக வர மாதிரி இருக்கிற மல்பெரி, பழுத்துருச்சுன்னா பிளாக் கலர் வைக்கும். இது வந்து பிளாக் வைக்கல, பழுத்துருச்சுன்னா இது ஒரு மாதிரி வெள்ளை மஞ்சள் மாதிரி இளம் பச்சை அந்த மாதிரி கலந்த மாதிரி இருக்கு இல்லையா? அது வந்து என்னென்னா இன்னொரு ரகம் வந்து நல்லா லாங்காக வந்துட்டு பிளாக்காக மாறும். அது ஒரு ரகம், அதுவும் நல்லா ஸ்வீட்டாகவே இருக்கும். என்கிட்ட வந்து 2 டைப்ஸ் இருக்குது. நம்ம மீடியம் சைஸில் வரும் இல்லையா, அந்த மல்பெரியும் இருக்குது. அது வந்து பிளாக்காக மாறும். நம்ம இதில் வந்து இந்த மாதிரி நிறைய ரகமே இருக்குங்க. எல்லாமே நல்லா தான் இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பழுத்த பிறகு பறித்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் காயாக பறிச்சிங்கன்னு நினச்சிக்கோங்களேன், புளிப்பு நல்லா புளிப்பாக இருக்கும். பழுத்த பிறகுனா இனிப்பு தன்மை நல்லாவே இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஆன்லைனில் கூட இப்போ நிறைய கிடைக்குதுங்க. நம்ம வந்து ஆர்டர் போட்டே இந்த செடியெல்லாம் வாங்க முடியும். நர்சரிஸ்லேயும் இந்த செடிகள் வந்து கிடைக்குது, ஆன்லைன்லேயுமே கிடைக்குது. உங்களுக்கு வாங்கி வளர்க்கணுன்னு ஆசை இருந்தால் கண்டிப்பாக வாங்கி வளர்க்கலாம். நம்ம தரைதளத்துலேயும் வச்சு வளர்க்கலாம், மாடி தோட்டத்துலேயும் வச்சு வளர்க்கலாம். எங்கே வச்சு வளர்த்தாலுமே நல்லா ஈல்டு கொடுக்கும். அதுக்கு தேவையான உரங்கள் கொடுத்து வளர்க்கும்போது நல்லாவே ஈல்டு கொடுக்குங்க. ரொம்ப ஈஸி இந்த செடியை பொறுத்த வரைக்கும். இதை வளர்க்குறது மெயின்டைன் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸிங்க. ஏன்னா நிறைய செடி வளர்க்கும் போது பூச்சி தொந்தரவு தாங்க ரொம்ப நம்மளை கஷ்டப்படுத்தும். ஆனால் இந்த செடியை பொறுத்த வரைக்கும் அந்த தொந்தரவு இல்லைங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பக்கத்தில் வர பெல் சிம்பிளையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனடியாக உங்களை வந்து சேரும். Thank you.